எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சௌ சௌ பயன்படுத்தி சௌ சௌ பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சௌ சௌ பொரிச்ச குழம்புக்கு நான் ஒரு சௌ சௌ எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து தண்ணியில் வேக வச்சுக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு நல்லா சேர்த்ததில் வந்து நம்ம அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற சௌ சௌ வந்து அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது நீர்க்காய் அப்படிங்கிறதுனால சட்டுன்னு உங்களுக்கு வெந்துடும். அதனால் நீங்கள் குக்கர்லலாம் வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் டேரெக்டாக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நீங்கள் வேக வச்சுட்டு நல்லா கரெக்டாக பக்குவமாக அது வெந்த பதம் குழையிறதுக்கு முன்னாடி உள்ள பதத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வறுத்து அரைக்க போகிறோம் குழம்புக்கு. அதுக்கு கடாயில் வெறுமனை, அதாவது எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் வெறும் கடாயில் ஒரு 5 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு. இது சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு காரத்துக்கு வந்து நான் 3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சோம்பு. வரமிளகா வந்து நான் 3 தான் சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு காரம் வந்து இதை வந்து டக்குன்னு அதிகமாக எடுக்காது. காயும் நீர்க்காய்ங்கிறதுனால உங்களுக்கு காரம் அதிகமாக ஏற்காது. ஸோ அதனால் 3 வரமிளகா போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 வரமிளகா போட்டு எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக வெறும் வானலில் லைட்டாக வறுத்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில நல்லா ஒரு பொன் வறுவல், அது கலர் கொஞ்சம் மாறி வரும் இல்லையா தேங்காய் துருவல், அந்த அளவுக்கு அதை நல்லா வந்து வெறும் வானலிலே நல்லா மெதுவாக அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் இந்த மாதிரி தேங்காய் துருவலோட கலர் வந்து இந்த கலரில் வந்து உங்களுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இது நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு 2 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு இன்னும் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 3 கூட சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து குழம்புக்கான மசாலா. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஓரளவு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து 4ஆக கீறி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகா தேவையில்லை, எனக்கு அந்த காரமே போதும், பச்சை மிளகா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா தான் நான் 4ஆக கீறி போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஈவனாக வதக்கி விட்ருங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த மசாலா போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பட்டை சோம்பு அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் மல்லி அதெல்லாம் சேர்த்து அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணியும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். ஸோ பச்சை வாடை போகணுன்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து அந்த கொதி வந்து நல்லா கொதித்து வரணும். உங்களுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து தர தரன்னு கொதித்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச அந்த சௌ சௌ இருக்கு இல்லையா, அந்த தண்ணியோடையே சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்த மசாலாக்கு இது வரைக்கும் நான் உப்பு சேர்க்கலை. அதனால இதில் ஏற்கனவே இந்த சௌ சௌவில் வந்து தண்ணியில் உப்பு இருக்கும். ஸோ அதனால் உப்பு பார்த்துட்டு இதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த உப்பு போதுமான அளவு இருந்துச்சுன்னா அதுவே போதும். இப்போ அந்த தண்ணியோடு அதை சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். சூப்பரான சௌ சௌ பொரிச்ச குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும், அதுவும் இட்லி தோசைக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம். எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு செய்கிறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். கொஞ்சம் குருமா குழம்பு மாதிரி இருக்கும். நம்ம வந்து எல்லா மசாலா வந்து வறுத்து பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் இது வந்து பொரிச்ச குழம்பு மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ சூப்பரான இந்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக சட்டுன்னே செஞ்சிடலாம். மசாலா வறுத்து அரைக்கிற டைம் மட்டும்தான் உங்களுக்கு வழக்கமான டேஸ்ட்டு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் டிஃபனுக்கு கூட இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.